ரெண்டாவது பையன் ஆக்சுவலாக ஒரு ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணோட ரிலேஷனில் இருக்கான், டேட்டிங்கில் இருக்கான்னு அந்த வார்த்தையை அவ சொன்னான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
So இந்த லிவ் இன் கல்ச்சர் இப்போ நிறைய இடத்துல நானும் பார்க்குறேன், நீங்களும் பார்க்குறீங்க. இது சரியா தவறா? ரெண்டாவது பையன் ஆக்சுவலாக ஒரு ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணோட ரிலேஷனில் இருக்கான், டேட்டிங்கில் இருக்கான்னு அந்த வார்த்தையை அவ சொன்னான். எல்லாம் நீங்கள்லாம் இங்கே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க, அதுக்கு டேட்டிங் இல்லை, அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த டேட்டிங்ன்றது வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொன்னோன்னே அந்த லேடி கேட்டிருக்காங்க, twenty five years with the same husband. நானும் கொஞ்ச நாள் வரைக்கும் டிரான்சிஷன் டிரான்சிஷன் சொல்லிக்கிட்டே இருந்தேன். டிரான்சிஷன் பீரியடு எல்லாம் ரெண்டும் சேர்ந்து ஒரு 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 லைன் வந்துருவாங்கன்னு. இது வெவ்வேறு லைனாக போகுது. இந்த காலத்தில் வந்து மேரேஜ்னா அதுக்கு ஒரு பிடிமானம் இருந்தது, இந்த காலத்தில் அது இல்லை. சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபரை பற்றி நாங்கள் ஃபாலோ பண்ணோம். கண்டே பிடிக்க முடியல ஆறு மாதம். அவங்களும் இல்லை நீங்கள் எப்படியாவது பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு அவங்களும் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அது அது அந்த மாதிரி ஒரு கேஸ். அது ஒரு டைம் வந்து ஒரு பையன் ஃபோன் பண்ணான், மேடம் இங்கே நம்ம ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம்ல, அவர் நிற்கிறாரு, அதை பார்க்கட்டுமா இல்லை இப்போ இருக்க கேஸை பார்க்கட்டுமா? இதை விட்டுரு நீ அதை பாரு.
ibc Mangai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டிடெக்டிவ் மாலதி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இன்னைக்கு நம்ம பேச போறோம் மேம்.
சார், நிறைய இன்ட்ரெஸ்டிங் இருக்குது.
இப்போ இந்த லிவிங் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு அதிகமாக இருக்கு இல்லையா? அந்த கல்ச்சர் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. மேரேஜ் அப்படிங்கிறதே வேணாம், சேர்ந்து பிடிச்ச வரைக்கும் சேர்ந்து இருக்கலாம், இல்லைன்னா நம்ம செப்பரேட் ஆகி போயிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த டைம்ல நீங்க அந்த மாதிரி ஏதாவது கேசஸ்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா? லிவிங் கேசஸ்
ஆக்சுவலாக எனக்கு அது அந்த அந்த அன்னைக்கு வந்து அது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த மாதிரி ஒரு வார்த்தையும் அன்னைக்கு இல்லை. ஒரு ப்ராபப்ளாக வேணா அப்ராடில் இருந்திருக்குமோ என்னமோ, யூஎஸ் யூகேலலாம் இருந்திருக்குமோ என்னமோ தெரியல.
இப்போதான் ஆ இப்போதான் இந்த வேர்ட் நிறைய நம்ம யூஸ் பண்றோம்.
ஆமாம், நான் வந்து டூ தௌசண்டில் விமன் டிடெக்டிவ் ஏஜென்சின்னு சொல்லி ஆரம்பித்தேன்.
ம்
அப்போது டூ தௌசண்ட் ஒனில் எனக்கு இந்த கேஸ் வருது. ஒரு பையன்தான் என்கிட்ட வரான். வந்து நானும் இந்த பொண்ணும் ஒன்றா இருக்கோம், பட் அவள் வந்து என்னிட்டேருந்து விலகி விலகி போகிறான், என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியணும், இல்லை அவளுக்கு வேறு ஏதாவது கான்டாக்ட்ஸ் இருக்கா எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான்.
ம்
அவன் சொல்லும்போது கூடவே வந்து என்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்கிறான்.
ம்
அவள் வந்து ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் பொண்ணு.
ஓகே, அந்த பொண்ணு கூட.
அப்போது எனக்கு அது she is counting her days அப்படின்னு.
ம்
நான் அப்படிலாம் சொல்லிட்டு எப்படி நீ அவ கூட இருக்க, நீ கல்யாணமும் பண்ணிக்கல அவ கூட இருக்க? இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த பொண்ணுடைய பிரதர் சிஸ்டர்ஸு, அப்பா கிடையாது, அம்மா இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து இல்லை வேண்டாம், நீ வந்துரு, உன் உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இவ வந்து அந்த போகிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிறா, இவனை விட்டு பிரிகிற ஸ்டேஜில் இருக்கிறா.
ம் ம்.
ஆனால் ஆனால் ஒரே இடத்துல தான் இருக்காங்க, பிரிகிற ஸ்டேஜில் இருக்காங்க.
ரெண்டு பேர் சேர்ந்து இருக்காங்க.
அப்போ தான் இந்த தம்பி வந்து நம்மகிட்ட கேஸ் கொடுக்குறாங்க.
என்னன்னு வந்து கொடுத்தாரு? சேர்த்து வைங்க அப்படின்னா?
சேர்த்து வைங்கன்னு இல்லை, வேற எங்கேயாவது இவங்க போக போகிறாங்க, வேற யார் கூட, ஏன்னா லிவின் தானே, this is not a marriage.
கான்டாக்ட். ஓகே okay ஓகே.
அந்த காலத்தில் வந்து மேரேஜ்னா அதுக்கு ஒரு ஒரு பிடிமானம் இருந்தது, இந்த காலத்தில் அது இல்லை.
ம்
ஸோ அதனால் வந்து யார் கூடயாவது போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அதில் வந்து நம்மகிட்ட வந்து கேஸ் கொடுத்தாங்க, வேறு ஏதாவது அஃபேர் இருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம கேஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதில் வந்து அவங்க நம்ம டே டு டே அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பிரபலமான ஆளுங்கள் தான் வச்சுக்கோங்களேன்.
ரெண்டு பேருமேவா?
அப்போது ரெண்டு பேருமே அப்போ அவங்க நம்ம பார்க்குறோம், அந்த மாதிரி ரொட்டீனில் எதுவும் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி she is a patient வேறு, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறது, ப்ளஸ் அவங்க அவங்க ட்ரீட்மெண்ட் போனாலும் அவங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்ணும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது அவங்களுக்கு. ஸோ அவங்க அந்த மாதிரி எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸ்லையுமே இல்லை. இந்த தருணத்தில் தான் வந்து பொண்ணு வந்து எங்கள் ஹஸ்பண்ட்டை கேஸ் கொடுக்குறாங்க. அந்த ஆஃபீஸ் வந்து பெல்ஸ் ரோட்டில் இருக்குது.
ஓகே. ஸோ இவர் உங்ககிட்ட, அந்த லேடி வந்து ஹஸ் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட.
ஆமாம், நாங்கள் ஃபீல்டு ஒர்க் போகும்போது ஸ்டாஃப் கிட்ட வந்து நாங்கள் கொடுக்கும்போது ஒரு டைமில் வந்து, மேடம் எங்கேயோ ஏதோ தப்பு நடக்குது மேடம்னா. எங்கே என்னடா தப்பு நடக்குது அப்படின்னு. இல்லை மேடம், நம்ம அந்த ஆஃபீஸில், ஏன்னா நாங்கள் ரெண்டுமே ஷேர் பண்ணிக்குவோம்.
ம்
ஃபீல்டில் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில கேஸ்லாம் நான் ஆறு மாதமாக தேடிட்டு இருப்பேன், கிடைக்கவே கிடைக்காது. பட் அதை வந்து நாங்கள் இதில் போட்டு வச்சுப்போம்,
ம்
நமக்கு பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாட்டி ஒரு என்ன சொல்ல, பிரபலங்கள் எல்லாம் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபரை பற்றி நாங்கள் ஃபாலோ பண்ணோம். கண்டே பிடிக்க முடியல ஆறு மாதம். அவங்களும் இல்லை நீங்கள் எப்படியாவது பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு அவங்களும் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அது அது அந்த மாதிரி ஒரு கேஸ் அது.
ம் ம்
நாங்களும் அது ஆனால் வந்து இந்த பசங்க கிட்ட இருக்குமே எப்போவுமே, இந்த பர்சனை வந்து நம்ம எங்கேயாவது பார்க்க.
ம்
ஒரு டைம் வந்து ஒரு பையன் ஃபோன் பண்ணான், மேடம் இங்கே நம்ம ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம்ல, அவர் நிற்கிறாரு, அதை பார்க்கட்டுமா இல்லை இப்போ இருக்க கேஸை பார்க்கட்டுமா, இதை விட்டுரு நீ அதை பாரு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருப்போம், நீ இந்த இவங்களை பார்த்தனா எனக்கு சொல்லு.
ம் ம் ம்.
நீங்கள் கொடுத்த இந்த கேஸ் டீட்டெயிலும் சார் வந்து வேற ஒன்று கொடுக்குறாரு, ரெண்டு ஏதோ ஒட்டுற மாதிரியே இருக்குது மேடம் அப்படின்னு.
அவங்க என்னன்னு சொல்லி வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க அந்த லேடி?
லேடி வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் பிரியணும், கிட்டத்தட்ட கவுன்சிலிங் மாதிரி தான் அது.
ம்
அப்போ எங்களுக்கும் அதை கவுன்சிலிங்னு சொல்ல தெரியல.
ம் ம்
ஏன்னா நான் அப்போல்லாம் ஹார்ட்லி என்ன எனக்கு என்ன வயசு இருக்கும் அப்போது, முப்பது வயசு இருக்கும் அந்த டைமில்.
ம் ம்
எனக்கு அப்போ அது கவுன்சிலிங்னு எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா I was not, நான் என்ன பேசிக்காக I'm an engineer, இந்த டெர்மினாலஜி எல்லாம் எனக்கு தெரியாது.
ம் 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 ம்
நான் எவ்ரி திங் நான் செல்ஃப் லேர்னிங் தான் இதில் வந்து. அப்போது அவங்க வந்து சார்கிட்ட வந்து இந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான், எனக்கு வந்து அவனோட இருக்க பிடிக்கல, எனக்கு வந்து அவன்கிட்ட இருந்து ஒரு விடுதலை தேவை, அவனுக்கு வேறு ஏதாவது அஃபேர் இருந்துச்சுன்னா I can get rid of him அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு பேரும்.
ம். ம். ஓகே, ஓகே. ரெண்டும் ஒரே மாரி தான். ஓகே.
ஸோ அப்போது அவங்க பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சிருச்சு. So what is the problem அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ம், ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணோம், இந்த ரெண்டு ஒரே கேஸை வந்து நம்ம எடுக்கக்கூடாது.
ம்.
Even though we are two different agencies, அவங்க போனது வேறு ஆஃபீஸு, இவர் வந்தது வேறு ஆஃபீஸாக இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கனெக்டிவிட்டி இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் வந்து நாங்கள் கேஸ் பார்க்குறது எங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது.
ம்.
ஸோ அதனால ஒருத்தர் வந்து ட்ராப் பண்ணணும். யாரை ட்ராப் பண்ணணும்?
ம்.
யார் ஃபஸ்ட்டு வந்தாங்களோ அவங்கள தான் நம்ம எடுத்துக்கணும், ரெண்டாவது இருக்கவங்கள ட்ராப் பண்ணிடணும்.
ஓகே.
அப்போ என்ன பண்ண ஆரம்பித்தோன்னா, இந்த தம்பிக்கிட்ட வந்து அவங்க வந்து எந்த இதுவும் இல்லைங்க, இது உண்மை அதுதான்.
ம், ம்.
She didn't have any other affair.
Okay.
So அவங்க அவங்க கூட நீ பேசி, நீ அவங்க அவங்களுடைய மைண்ட் செட்டுமே தனக்கு ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதியில் நான் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பணும், இறந்து போனவங்க அப்படிங்கும்போது அவங்க ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ நீ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ அவங்கக்கிட்ட பேசு, அதுக்கப்புறம் வந்து அவங்க ஓகேன்னா அவங்களோட இல்லைன்னா அவங்களோட லைஃப்பை வாழ விட, அவங்க கொஞ்ச நாள் இருக்க போகிறேன் அப்படின்னு அவங்க பிலீவ் பண்ணுறாங்க, அதுக்கு அதுக்கு வந்து அவங்கள நீ வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு விடு அப்படின்னு சொல்லி நம்ம அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சோம்.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சிட்டாங்க பிரிஞ்சிட்டாங்க.
பிரிஞ்சுட்டாங்க. ஃபைனல்.
பட் they both இன்னி இன்னைக்கும் நல்லா தான் இருக்காங்க
ம். ஸோ இப்போ இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்காங்களா?
இருக்காங்க சேர்ந்து இல்லை இருக்காங்க, தனித்தனியாக இருக்காங்க இருக்காங்க.
தனித்தனியா செப்பரேட்டா இருக்காங்க. Okay, fine.
நீங்கள் இவ்வளோ நேரம் என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்கல்ல?
நீங்க கேட்க போறீங்களா என்ன?
ஆமாம், கேட்க போகிறேன். எனக்கு வந்து இந்த லிவ் இன் கல்ச்சர்னு அன்னைக்கு சொல்ல தெரில, இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு அது லிவ் இன் கல்ச்சர்னு.
ஆமா.
ஸோ இந்த லிவ் இன் கல்ச்சர் இப்போ நிறைய இடத்துல நானும் பார்க்குறேன், நீங்களும் பார்க்குறீங்க. இது சரியா தவறா?
பர்ஸ் என்னோட பர்சனலா கேட்டா அது தப்பு தான் அது.
உங்களுடைய கருத்து என்ன? தப்பு தான்.
தப்பு தான். ஆமா.
ஏன்?
இல்ல அது நம்ம வளர்ந்த விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ என்ன பர்சனலா என்ன கேட்டா அது தப்பு தான். மேரேஜ் பண்ணி கூட இருக்கிறது வேற.
ஸோ நமக்கு
இருக்கிற வரைக்கும் இருக்கலாம், போற வரைக்கும் போலாம் அப்படின்னா அது எனக்கு தப்பு தான்.
அது கலாச்சாரமே, நம்முடைய கலாச்சாரமே சீரழிஞ்சிட்டு வந்துடுது.
ஆமா.
அதாவது அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் யூஎஸ்ல இருக்காங்க, அவங்க சொல்றது என்னன்னா, நம்ம கல்ச்சரை பார்த்து அங்கெல்லாம் இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒன்றா சேர்ந்துருக்கவங்களா இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷம் ஒன்றா வாழ்ந்துட்டு பிரியிறாங்க.
கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு டிவோர்ஸ் பண்ண போறாங்க. மேம் இப்போ நீங்க சொல்றீங்களே ஃபாரின்லலாம் அங்க இருந்தா வந்திருக்கு அப்படின்னு. இப்போ ஃபாரின்ல பார்த்தீங்கன்னா, அங்க வந்து என்னன்னா, இப்போ ஒரு பார்ட்னரா வராங்க அப்படின்னா, தெரியாதவங்கள வந்து எப்படி பார்ட்னரா டக்குன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி அவங்களோட லைஃப் லாங் போறது எப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வரதால சேர்ந்து இருப்போம். ஸோ செட் ஆனா மேரேஜ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து செப்பரேட்டா போயிடலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த விஷயம் தான் இங்கேயும் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா?
அதை வந்து சரியான புரிதல் நமக்கு இல்லை. எனக்குமே நீங்கள் சொல்கிற மாதிரி தான் முதல்ல நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி திடீர்னு இவங்க இந்த ப்ள பதினெட்டு வயசு ஆச்சுன்னா நீங்கள் காலேஜுக்கு போனோன்னா தனியாக விட்டுடுறாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போய் தங்கிக்கிறாங்க, இருந்துக்கிறாங்க, பிடிச்சிருந்தா இருக்காங்க, அப்புறம் இல்லைன்னா விட்டுட்டு போயிடுறாங்கன்ற ஒரு மனநிலைமையில தான் நானும் இருந்தேன். ஒரு காலத்தில் ப்ராபப்ளாக அது இருந்திருந்திருக்கலாம். ஆனால் என்னோட கூட படிச்சு, நான் இன்ஜினியரிங் படித்தேன், என்னோட நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பேட்சில்.
அதில் நூறு பேர் வந்து அப்ராடில் தான் இருக்காங்க. கொஞ்சம் பேர் துபாயில் இருக்காங்க, இதில் இருக்காங்க. பட் வந்து ஒரு எண்பது பேர் வந்து யூஎஸில் தான் இருக்காங்க. So I get to speak with them. அப்போ என்னோடய ஃப்ரெண்டு வந்து இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து அவங்க ரெண்டு பசங்களை கூட்டிகிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போது வந்து அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி, ஏன்னா because I am this ஃபீல்டுங்கிறதுனால பசங்களை கூட்டிகிட்டு கவுன்சிலிங் மாதிரி தான் வந்திருந்தேன் என்கிட்ட. கவுன்சிலிங்குன்னு சொல்ல முடியாது, ஷி இந்த இன்னைக்கு நடப்பு, நம்ம தமிழ் கலாச்சாரத்தின் இன்னைய நடப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருந்தா. அவள் சொன்னது என்னென்னா, என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ண போகிறேன், பொண்ணு பார்க்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன், அதெல்லாம் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்போது அவங்க பசங்கள்லாம் பேசுகிறத பார்த்துட்டு நான் அவகிட்ட சொன்னேன், உன் பசங்களுக்கு இங்கே பொண்ணுங்க கண்டிப்பாக செட் ஆக மாட்டாங்க, உங்கள் பசங்க வந்து ரொம்ப வெள்ளந்தியாக வெகுளியாக இருக்குது, அதுங்களுக்கு வந்து ரெண்டாவது பையன் ஆக்சுவலாக ஒரு ஃப்ரெ ஒரு பொண்ணோட ரிலேஷனில் இருக்கான், டேட்டிங்கில் இருக்கான்னு அந்த வார்த்தையை அவ சொன்னான். நான் அவளை ரூமில் கூட்டிகிட்டு போய் கேட்டேன், என்னடி இது எல்லாரும் முன்னாடி டேட்டிங்கில் இருக்கான்னு சொல்கிறேன்னு. டேட்டிங்னா நீ என்ன தப்புன்னு நினச்சிக்கிட்டியா அப்படின்னா. டேட்டிங்னா தப்புன்னு நினச்சிக்கிட்டேனா, என்ன நீ நீ அங்கே போனதுன்னா உனக்கு கலாச்சாரம் மாறிடுச்சா அப்படின்னு கேட்டேன். எல்லாம் நீங்கள்லாம் இங்கே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க, அதுக்கு டேட்டிங் இல்லை, அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. டேட்டிங்ன்றது வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்து படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பற்றுதல் இருக்கலாம், ஏதோ ஒரு ஒரு பிணைப்பு இருக்கும். அதை வந்து லைஃப் லாங் அவங்களால அவங்களால கொண்டு போக முடியுமாங்கிறத தான் அவங்க டேட்டிங்ன்ற வார்த்தையை வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியே போகிறது, பேசுறது, வைக்கிறது, நான் இப்படி தான் அவன் அப்படி தான் அப்படிங்கிற விஷயத்த ரெண்டு பேரும் புரிஞ்சு நல்லா புரிஞ்சதுக்கு அப்புறம் அது மேரேஜாக மெட்டீரியலைஸ் ஆகணுங்கிறதுக்காக அவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் டேட்டிங் அமெரிக்காவில்.
இங்க டேட்டிங்னாலே தப்பான வார்த்தையா தான் இருக்கு. டேட் பண்றாங்க அப்படின்னா.
ஆமாம், நானும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது இல்லை.
சரியான புரிதல் இன்னைக்கு தான் டேட்டிங்னா என்ன அப்படின்றது.
ஆமாம், அது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்மள நான் எங்கள் அம்மா அப்பா வந்து நான் காலேஜ் படிக்கும்போது சவுதியில் இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு இருபத்தைந்தாவது வெட்டிங் ஆனிவர்சரி. அங்கே எல்லாரும் சின்ன ஒரு இடம் தானே, ஸோ இவங்களுக்குள்ள ஒரு செலிப்ரேஷன் அப்போது அங்கே ஒரு அமெரிக்கன் ஃபேமிலியும் இருந்திருக்கு. அப்போது வந்து அவங்க கேட்டிருக்காங்க, ஏதோ வெட்டிங் ஆனிவர்சரி Celebrate பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு I will make cake அப்படின்னு இருக்காங்க அந்த அமெரிக்கன். எங்கள் அம்மா வந்து தமிழ் தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. அப்போது எத்தனாவது வெட்டிங் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபிஃப்த் வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொன்னோன்னே அந்த லேடி கேட்டிருக்காங்க, twenty five years with the same husband. So அப்படி அப்படி கேள்விப்பட்ட நான் இன்னைக்கு வந்து வித்தியாசமாக அவ சொல்கிறேன், என் ஃப்ரெண்ட் சொல்கிறேன், நம்மளை பார்த்து அவங்கெல்லாம் மாறிட்டாங்க, அவங்களாம் முப்பது வருஷம் ஒன்றா இருக்கக்கூடிய கப்புள்ஸ் எல்லாம் இப்போ இருக்காங்க.
ரொம்ப ஆச்சரியமா.
அப்படிங்கிறது அவ அதாவது நம்ம கலாச்சாரம் நல்ல கலாச்சாரம் நம்மளை பார்த்து அவங்க கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் இங்கே ஆமாம், வெஸ்டர்ன், அதாவது ஐடி உள்ளே வந்தோடனே வெஸ்டர்ன் கல்ச்சர் உள்ளே வந்துச்சு.
நம்ம இங்க அங் அங்க இருக்கவங்கள பார்த்து இங்க சில விஷயங்கள் பண்ணிட்டு
நானும் கொஞ்ச நாள் வரைக்கும் டிரான்சிஷன் டிரான்சிஷன் சொல்லிக்கிட்டே இருந்தேன். டிரான்சிஷன் பீரியடு எல்லாம் ரெண்டும் சேர்ந்து ஒரு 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 லைன் வந்துருவாங்கன்னு. இது வெவ்வேறு லைனாக போகுது. அதாவது நம்மளால் அதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல.
புதுசு புதுசா.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
கண்டிப்பா.
இதில் வந்து டைவர்ஸுங்கிற ஒன்று வெரி காமன் ஆயிடுச்சு.
ஆமா.
மூணு மாதத்துலேயே ஆறு மாதத்துல எல்லாம் டைவர்ஸ்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ டைவர்ஸ், லிவிங் டுகெதர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நார்மலைஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு.
எஸ், ஆமாம். அந்த வார்த்தைகள்லாம் வந்து முன்னெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் நாங்களாம் சொல்லக்கூட முடியாது.
ஆமா.
இன்னைக்கு அப்படி கிடையாது. எல்லாம் கேஷுவலாக வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் ஆயிடுச்சு.
ஆமா. ஓகே மேம். ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே வந்து ஒன் கிராம் கோல்டு வச்சு செஞ்சிருக்க இந்த ஜுவல்லரி. அண்ட் இந்த ஒரு செயின் மட்டும் கழுத்தை ஒட்டி போட்டோம்னாலே நம்மளோட லுக் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஒரே ஒரு டிசைன் தான், அந்த முகப்பு செயினே வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஒரு பெரிய வட்டம், அதுக்கு நடுவுல வந்து ஒரு பீகாக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு முகப்பு செயினுக்கு என்ன டிசைன் வைக்கலாம்னு தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கான ஆப்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு வந்து அனிமல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து அனிமல்ஸ் இருக்க ஸ்டெட்டும் இருக்கு. இது வந்து ஜீன் அப்படின்னு இல்லாம நார்மலா நம்ம வந்து சுடிதார் அந்த மாதிரி போடுறப்ப கூட இது போட்டோம் அப்படின்னா நம்மளோட லுக்கை வந்து ரொம்ப பிரைட்டன் பண்ணி காமிக்கும். இங்க பாருங்களேன், எல்லோ கலர் அழகா இருக்குல்ல. உங்களோட ரிசப்ஷன் லுக்கையோ வெட்டிங் லுக்கையோ ரொம்ப அழகா காட்டணும் அப்படின்னா you can go for this. இல்ல எனக்கு இதுலயே வந்து இந்த மாதிரியான டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரியான டிசைன்ஸ் சூஸ் பண்ணலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.